அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காஷ்மீர்லங்க அகைன் வந்து snow வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சாவி எடுத்துகிட்டு நான் ஷெட் ஹோமுக்கு வந்து போகிறேன். ஏன்னா அங்கே தான் வெங்காயம் எல்லாத்தையும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன் பாருங்கள். ஏன்னா ஹெவியான snow வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறது தான் நல்லது. இப்போ ஹெவியாக வந்து snow வந்துச்சுன்னு வைங்களேன், அங்கே போய் எடுக்கிறது கஷ்டம். ஏன்னா நடக்கிறது ரொம்பவே கஷ்டம். சரி, அதுக்காக தான் இப்போ சமையல் வந்து பண்ணணும். பட்டாணி வந்து ஊற போட்டிருக்கேன், பட்டாணி கிரேவி வச்சிடலாம் அப்படின்னு. பாருங்க, ஷெட் ஹோமுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். ஏன்னா அங்கே தான் காய்கறி எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு வழியாக ஷெட் ஹோமுக்கு வந்து வந்தாச்சு. இந்த அளவுக்கு போதுங்க, இந்த அளவுக்கு போதும். வெங்காயம் அது கூட வெள்ளைப்பூடு ரெண்டுமே எடுத்தாச்சு. ஐயோ, snow வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நீ நம்ம இதை வந்து லாக் பண்ணிட்டு உள்ளே போகணும். நம்ம ஷெட் ஹோமுக்கு போயிட்டு வெங்காயம் அது கூட வெள்ளைப்பூடு எல்லாமே எடுத்தாச்சு. ஏன்னா அதிகமான பனி வந்துச்சுன்னு வைங்களேன், போகிறது வந்து ரொம்ப கஷ்டங்க. பார்த்தீங்களா ஸ்னோஃபாலை? Noor Jahan.
She says I will ride my scooty. Take Nurjan. Nurjan can go shop, she can buy something.
Huh, Noor Jahan, what do you buy?
Yes. Horn first.
Huh? Huh, hello.
Yes.
Over cold that side. Madam, டேடியோட உட்காந்து சைக்கிள் வந்து ஓட்டிட்டு இருக்காங்க.
Down, falling down, falling down.
இனி வந்து நூர்ஜஹான் கடைக்கு போயிட்டு நமக்கு எல்லாமே காய்கறி அப்புறம் தேவையான திங்ஸ் எல்லாம் அவங்களே வாங்கிட்டு வந்துருவாங்க. Noorjahan, Noorjahan.
Yes, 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 yes. Give way, give way.
Ah,
Give way to rider.
அடி அடி அடி, என்னோட ரேவிட்டிங்கடா, என்னோட ரேவிட்டிங்கடா.
Horn, horn, horn. Nurjahan, horn. Blow horn. Blow horn. Horn.
ஜாமா
Yes.
உட்காந்துக்கிறப்ப என்ன ஸ்பேஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்க டேடியும் டாட்டரும். இருங்க, நான் அப்படியே பேக் கேமரால ஸ்னோஃபாலே வந்து காமிக்கிறேன். Master, you want to say something? Master, say Pongal wishes.
Really? Happy Pongal to all of you. This way, I rather way.
அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் வந்து சொல்றாங்க.
Falling down, falling,
அதே மாதிரி நிறைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, எங்களோட பேரையும் வந்து ஸ்னோவில் வந்து எழுதி காட்டுங்க அப்படின்னு.
falling down.
ஒரு பிரதர் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க பேர் வந்து காளி, அவங்க ஒய்ஃபோட பேர் வந்து ஆதி. அவங்களோட பேரை வந்து அவங்க ஒய்ஃபுக்காகவும் அந்த பிரதர் வந்து கேட்டிருந்தாங்க. அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
Wait, wait, Nurjan, I'm coming.
கண்டிப்பாக பிரதர் வர்ற நாட்களில் snow வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் கண்டிப்பாக எழுதி வந்து அவங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
snowfall வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போதாங்க snow எல்லாம் கொட்டி கொஞ்சம் வெயில் வந்து ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் வந்து ஃப்ரீயாக துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு எல்லாம் வச்சது.
Give horn, blow horn, blow horn, horn, horn.
ஆனால் மருக வந்து snow வந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
Nurjan, blow horn. Blow, blow horn.
நூர்ஜஹானோட ஹெல்த்தை பற்றி எல்லாருமே கேட்டிருந்தீங்க. இப்போ அவங்களுக்கு பரவாயில்லைங்க. வரட்டு இருமல் தான் இருந்துச்சு. இப்போ அதுவுமே டானிக் கொடுக்க கொடுக்க சரியாயிருச்சு. ஓகேங்க, ஃபஸ்ட்டு நான் இப்போ போய் சாப்பாடு வந்து பண்ணணும். ரைஸ் வந்து குக் பண்ணிட்டேன் ஆல்ரெடி.
Hello.
பட்டாணி ரெசிபி பண்ணுறதுக்காக தான் வெங்காயம் வெள்ளைப்பூடு வந்து எடுக்க போனேன். நான் குக் பண்ணிவிட்டு நான் அப்புறமா ஃப்ரீயாக இருக்கையில் உங்களுக்கு திரும்பவும் வந்து snow வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக வந்து அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.